ஏங்க
ஆ சரிம்மா வரேன்.
டேய், கடை வரைக்கும் போயிட்டு வாடா.
இவர் எதுக்கு அவங்க அம்மா ஏதாவது ஒரு வேலையை சொன்னா மண்டே மண்டே ஆட்டிட்டு போய் செய்யறாரு?
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு புதினா அவ்வளோதானே? சரி வாங்கிட்டு வரேன்.
ஏங்க பிளேட் நீங்க கழுவிட்டு இருக்கீங்க? நீங்க வைங்க, நான் கழுவிக்கிறேன்.
ஏய், சாப்பிட்ட பிளேட்டை கழுவி வைக்கலன்னு எங்கள் அம்மா திட்டுவாங்க தெரியும்ல.
அம்மா அம்மான்னு பயந்து சாகுறாரு. ஏங்க வைங்க வைங்க. என்ன இது உங்க அம்மா சொல்லி கொடுத்தாங்களா?
எங்கள் அம்மா இது மட்டும் சொல்லி கொடுக்கலையே.
டேய், படுத்துட்டு போனியே நோண்டாம பாத்திரத்துல போய் கழுவி வையே.
இவங்க வேற எப்போ பார்த்தாலும் வேலை சொல்லிட்டே இருப்பாங்க.
என்ன முணங்குற?
சரி போகிறோம்மா.
டேய் எந்திரி, கடை வரைக்கும் போயிட்டு வா.
மா ஏதாச்சும் வேலை சொல்லிட்டே இருக்காதீங்கம்மா, நான் மட்டும் எவ்வளோதான் பண்ணுறது?
பாரா, இப்பவே இப்படி சலிச்சுக்கிற. நாளைக்கு பொண்டாட்டின்னு ஒருத்தி வருவாளே, அவளை எப்படி நீ பாத்துக்குவ?
அதெல்லாம் நான் நல்லா வேலை செய்கிற பொண்ணாக பார்த்து கல்யாணம் பண்ணிப்பேன்
ஓ, உனக்கு பெத்த தாயிலிருந்து வரப்போற பொண்டாட்டி வரைக்கும் சேவை செஞ்சு உனக்கு வேலைக்காரியாவே இருக்கணுமா? உனக்கு வரப்போறவளை கஷ்டப்படுத்தின, உனக்கு வரப்போறவளே பிறந்த வீட்டுல அவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பா. வந்தவளே சந்தோஷமா வச்சுக்க, அவளையும் வேலைக்காரியா மாத்தி அடிமையா வச்சுக்காத.
அப்படின்னு சொல்லி வளர்த்திருக்காங்க. அப்புறம் எங்கள் அம்மா மேலே பயம்லாம் இல்லை, மரியாதை.